டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக வந்ததற்கு பிறகு பல பரபரப்புகள் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கிறது. அடுத்ததாக அவர் என்ன செய்ய போகிறார், என்னவெல்லாம் செய்ய போகிறார் என்று சொல்லி அச்சங்களும் வெளியிடப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. சட்ட விரோதமாக நாட்டுக்குள்ளே குடியேறியவர்களை நான் வெளியேற்றுவேன் என்று சொல்லி கடந்த வாரத்தில் இந்த டொனால்ட் ட்ரம்ப் நடந்து கொண்ட விதம் என்பது கொஞ்சம் முகம் சுளிக்கின்ற விதமாகவே இருந்தது. பல அமைப்புகள் வந்து தங்களுடைய கண்டனங்களை எல்லாம் சொல்லியிருந்தார்கள். அதாவது நீங்கள் மக்களை வந்து வெளியேற்றி அவருடைய சொந்த நாட்டுக்கு அனுப்புகின்ற போது கையிலே விலங்கிட்டு மிக மோசமாக நீங்கள் நடத்தினீர்கள், இது எல்லாம் உண்மையிலேயே மனிதாபிமானமற்ற ஒரு செயல் என்று சொல்லி கடுமையான விமர்சனங்கள் வந்தாலும் ஆரம்பத்தில் இருந்து டொனால்ட் ட்ரம்ப் கனடாவை வம்பிழுத்துக் கொண்டே இருக்கிறார். கனடா எங்களோடு இணைந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி தொடர்ச்சியாக அழுத்தங்களை வைத்தவர் இப்போது கனடா மீது வரியை விதித்து இப்போது கடுமையான தண்டனையை நாங்கள் கனடாவுக்கு கொடுக்க போகிறோம் என்று சொல்லி 25% வரியை கனடாவினுடைய உற்பத்தி பொருட்களுக்கு அவர் விதித்தது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. அங்கே கனடாவும் சும்மா இருக்கவில்லை. அமெரிக்காவினுடைய பொருட்களுக்கு நாங்களும் 25% வரியை விதிக்கிறோம் என்று சொல்லி மாறி மாறி இரண்டு நாடுகளும் சண்டையிட்டுக் கொண்டிருக்க, மறுபக்கத்தில் மெக்சிகோவுக்கும் அதே வேலையை தான் அமெரிக்கா செய்திருக்கிறது. 25% வரியை அங்கே விதித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சீனாவுக்கு 10% என்று சொல்லி மாறி மாறி இப்போது இந்த வர்த்தக போரை ஆரம்பித்து அதை இன்னும் வளர்ப்பதில் இந்த டொனால்ட் ட்ரம்ப் ஆர்வம் காட்டிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி கடுமையான விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக 25% கனடாவுக்கு, அதேபோல் மெக்சிகோவுக்கும் 25% அறவிட்டு அதற்கு பிறகு இப்போது ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பொருட்களுக்கும் கடுமையான வரியை நான் விதிக்கப் போகிறேன் என்று சொல்லி எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார். நான் எப்போது என்று சொல்லி திகதி சொல்ல மாட்டேன், ஆனால் இது நிச்சயமாக நடக்கும் என்று சொல்லியும் இப்போது டொனால்ட் ட்ரம்ப் ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த விடயம் என்பது எதிர்காலத்தில் உலக நாடுகளில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தப் போகிறது அல்லது எதிர் விளைவுகளை இது கொடுக்க போகிறது என்று சொல்லி வர்த்தகம் சார்ந்தோர் தங்களுடைய கவலையும் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சீனா சொல்லி இருக்கிறது, மரபுகளையும் சில கட்டுப்பாடுகளை எல்லாம் மீறி அமெரிக்கா தன்னிச்சையாக இவ்வாறான ஒரு பொருளாதார போரை தொடங்கி இருக்கிறது என்று சொல்லி சீனா ஒரு பக்கம் சொல்லிக் கொண்டிருக்க, இதையெல்லாம் யார் கேட்பது அல்லது இதையெல்லாம் யார் தடுத்து நிறுத்துவது என்று சொல்லி பல பேரும் இப்போது விழித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் யாருடைய கதையும் டொனால்ட் ட்ரம்ப் கேட்பதாக இல்லை. நான் நினைத்ததை செய்வேன், வரி என்றால் வரிதான், கடுமையான வரியை நான் விதிக்கப் போகிறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். இதன் மூலமாக ஏற்பட போகின்ற எதிர்காலத்தினுடைய இந்த பொருளாதார விளைவுகள் என்பது எல்லா மக்களுக்கும் எதிர்மறையான விடயத்தை தான் கொடுக்க போகிறது என்று சொல்லித்தான் மீண்டும் மீண்டும் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அதனுடைய ஒரு விளைவாக இப்போது ஆசிய பங்குச்சந்தையும் மிகப்பெரிய வீழ்ச்சியை இன்றைய நாள் சந்தித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆகவே உலக நாடுகள் அச்சப்படுகின்ற அளவுக்கு நடந்து கொள்ளக்கூடிய அமெரிக்கா இதையெல்லாம் எப்போது நிறுத்தப் போகிறது அல்லது டொனால்ட் ட்ரம்ப் இதற்கெல்லாம் எப்போது முடிவை கட்டப்போகிறார் என்றுதான் கேள்விகள் பல இருக்கிறது.